இந்த மின்சாரம் தாக்கி உயிரிழந்தாங்களா சார்? இப்போது நம்ம சென்னையில் என்னென்ன சார் நடவடிக்கை எடுத்துகிட்டு வரோம் சார்?
ஆமாங்க.
இப்போ நம்ம இந்த மின்சாரம் தாக்கத்தில் நம்ம எதிரொலியாக இப்போ ஏதாச்சும்
மின்சாரம்
இப்போ மின்சாரம் வந்து இப்போது அட்டாக் ஆகுதுல்ல, இப்போ இதனால் வந்து தூய்மை பணியாளர் பாதிக்கிறாங்க.
அதுக்குதான் இன்னைக்கு காலையிலேயே எம்பி கிட்ட சேர்மன்ட்ட பேசிருக்கிறோம்.
Okay okay sir.
ஏன்னா மழை காலம் ஆரம்பிச்சிருக்கிறதுனால எல்லா இடமும் கொஞ்சம் அலர்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி மின் கசிவுகள் இல்லாத ரகம் பார்த்துக்குங்க அப்படின்னு காலையிலேயே சொல்லியாச்சு.
Okay okay sir.
அவங்களுக்கு அறிவுறுத்திருக்காங்க. சிஎம் ஆஃபீஸ்லேருந்து கூட அறிவுறுத்த சொல்லியிருக்காங்க.
Okay okay sir.
இது எதிர்பாராத விதமா இந்த ஒரு இன்சிடென்ட். இப்போ நானே அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கேன், கண்ணகி நகர் தான் போயிட்டு இருக்கேன்.
Okay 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 sir.
இப்போ காலையில ஒரு மினிஸ்டர் அவங்க கும்ப நிவாரண நிதியாக அந்த ஒன்பது நிறுவனம் 10 லட்சமும், தமிழ்நாடு மின்சார வாரியம் 10 லட்சம், ஆக 20 லட்சம் இந்த இடத்துக்கு சேர்த்து கொடுக்குறாங்க. மின்சார வாரியமும் 10 லட்சம் அதுக்கு ஈடுபடுத்துறாங்க.
Okay okay sir. ஆ ஆ சார், இப்போது இது வந்து வருஷம் வருஷம் இது ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு சார்.
ஒன்பது நிறுவனம் 10 லட்சம்.
நம்ம நிரந்தர முடிவு எதனா எடுக்கணுமா சார் இதுக்கு?
இல்லை, அது என்னன்னா இப்ப வளர்ச்சி பணி நடக்கிறதுனால இப்ப அதிகமான அந்த மெட்ரோ ரயில் நடக்குது எல்லா இடங்கள்லயுமே. அந்த இது அந்த அதனால அங்கங்க கொஞ்சம் ஒயர், அந்த பூமிக்கு அடியில போற ஒயர்களெல்லாம் துண்டிச்சிடுறாங்க. அதனால இந்த Problem இதெல்லாம் ஓரளவுக்கு சார்ட் அவுட் பண்ணிடுறாங்க.
Okay sir. Okay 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 sir. இப்போ மறுபடியும் நம்ம ஏன்னா இவங்களை ஏன்னா
மழை காலத்துல கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அது எல்லா கலைகளும் இருக்கிறது வந்து மழை காலத்துல நம்ம தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஓகே ஓகே சார். இப்போ நம்ம இவங்களை தூய்மை பணி எதனா அறிவுரை எதனா வழங்குறோமா சார்? நம்ம பார்த்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதனா சொல்லியிருக்கோமா?
மழை காலத்துல அதுதான் மழை காலத்துல இன்னைக்கு காலையிலேயே ஒரு கமிஷனர் வந்து எல்லாருக்கும் சர்க்குலர் கொடுத்துருக்காரு. எல்லாருமே அந்த அவங்களுக்கு கொடுத்த அந்த ஷூவை போட்டுட்டு இருங்க, எல்லாமே கையுறை போட்டு யூஸ் பண்ணுங்க, ஷூவை போட்டுருங்க சேர்த்து இது.
Okay okay sir. Okay okay sir.
சரி சரி, ஷூவை போட்டு இருங்க.
Okay, thank you sir, thank you sir.
இல்லை மழை காலத்துல வந்து கோட்டு யூஸ் பண்ணுங்க, ரெயின் கோட் அவங்களுக்கு Reflective reneen coat இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே அதை சொல்லியிருக்கேன்.
Okay okay sir. Okay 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 sir.
எல்லாருக்கும் அந்த மழை காலத்துல அவங்களுடைய சேஃப்டி ரொம்ப முக்கியம் வந்துட்டு காலையிலேயே ஓப்பன் மைக்லேயே எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு கமிஷனரும்.
Ah okay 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 sir.
நாங்களும் அதை தான் சொல்லி வலியுறுத்தி இருக்கிறோம்.
Ah
தூய்மை பணியாளருடைய நலன் ரொம்ப முக்கியம், அதனால அவங்களை கவனமா பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
okay sir. ஏன்னா இப்போ இந்த சின்ன சின்ன இடத்துல நான் இப்போ பள்ளம்லாம் தோண்டி வைக்கிறனால அதிகமான இடத்துல இந்த மின்சார பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க பப்ளிக்கும்.
ஆமா ஆமா, அதிகமா அதுதான் இப்ப இன்னைக்கு காலையிலேயே தமிழ்நாடு மின்சார வாரிய சேர்மன் பேசுறாங்க, Radhakrishnan IAS, J Radhakrishnan IAS state, நான் கூட பர்சனலாக பேசியிருக்கேன்.
Okay okay sir.
அதில் எல்லா இடங்களும் கொஞ்சம் மானிட்டர் பண்ண அவங்களுடைய ஃபோர்மேன்ஸு, அவங்களுடைய அந்த லோ லெவலில் இருக்கிற இபி ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் கண்காணிச்சு அவங்களுக்குலாம் ஒரு இது அறிவுறுத்த சொல்லியிருக்கோம்.
Okay okay sir.
ஆனால் மழை காலம் ஸ்டார்ட் ஆகிறதுனால இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வரும், அதனால கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க, அது எங்கேயாவது இருந்துச்சுன்னா உடனடியே ஷார்ட் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம்.
சரி சரி. Okay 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 sir. Okay, thank you, thank you sir.
Thank you thank you thank you.